Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்மதி வச்சு ஃபஸ்ட் டைமாக நான் சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வந்து 1 kg rice, இந்த பாட்டில் வந்து 1 கிலோ கரெக்டாக இருந்துச்சு. இந்த 1 kilo rice, 1 kg சிக்கனை வந்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சாச்சு. மிளகாத்தூள், பட்டை கிராம்பு, ஏலக்காய்த்தூள், உப்பு, தயிர் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். ஒன் சைடு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 300 கிராம் இருக்கும் வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சாச்சு. தக்காளி வந்து 1/4 கிலோ தக்காளி, 250 200 கிராம் இருக்கும் தக்காளி. 4 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், பட்டை கிராம்பு, ஏலக்காய் தூள், தயிர், கொத்தமல்லி, புதினா, ஒரு எலுமிச்சை பழம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு நெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் 4 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் போட்டு நல்லா வெடிக்கிறதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதங்கணும். எப்பயுமே நான் வந்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வர மாதிரி தான் வதக்குவேன். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைமாக இந்த பாஸ்மதி ரைஸ் பிரியாணி செஞ்சிட்ருக்கேன். இது முடிய நான் செஞ்சதே இல்லை. அரிசியை வந்து 1 ஹவர் ஊற வைக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் அரிசி வந்து நல்லா நீள நீளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு டைம் இல்லை. ஒரு 1/4 மணி நேரம் தான் நான் ஊற வச்சுருந்தேன் அரிசியை. நல்லா 1/4 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இன்றைக்கி சாப்பாடு செஞ்சுருந்தேன். நல்லா நீள நீளமாக சாப்பாடு ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. வெங்காயம் பாருங்கள் நல்லா ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் இந்த தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2.5 ஸ்பூன் போடணும். நான் வந்து 1 kgக்கு மேலே எப்போ செஞ்சிருந்தாலுமே நார்மல் குழம்பு கரண்டி இருக்குங்களா, ரொம்ப பெருசு இல்லை, நார்மல் சைஸ் குழம்பு கரண்டியில் வந்து 2.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு ரெண்டுமே அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ அதில் வந்து 2.5 ஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு மெஷர்மெண்ட்டில் நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா சாப்பாடு ரொம்ப அருமையாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் கொடுக்குற தெரியாதவங்க கூட நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்டில் செஞ்சுருந்தீங்கன்னா சாப்பாடு உண்மையாகவே ரொம்ப அருமையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேலு நல்லா இஞ்சி பூண்டு வந்து ஒரு 1/4 மணி நேரமாச்சும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை தூக்கி அதில் போட்டதுக்கப்புறம் ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் மிளகாத்தூள் நார்மல் ஸ்பூனில் வந்து நார்மல் சைஸு ஸ்பூன், ரொம்ப பெரிய சைஸ் இல்லை, நார்மல் சைஸ் ஸ்பூனில் வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள். நான் உங்களுக்கு ஸ்பூனை கூட அளவு காமிச்சிருப்பேன் பாருங்கள். அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஏற்கனவே பட்டைக்கிராம்பு தூளுக்குள்ளே எதை எதை போட்டு அரைச்சிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த பட்டைக்கிராம்பு தூள் உங்களுக்கு சரியாக அளவு தெரியலைன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கான ஒரு வீடியோவும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மிளகாத்தூள் எப்பயும் போல் நான் சக்தி மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். வேறு மிளகாத்தூள் இல்லை, சக்தி மசாலா தான். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதங்கணும். தயிரும் ஊற்றிக்கலாம்.
தயிர் ஒரு 100 கிராம் தயிர் ஊற்றிருக்கேன். போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு சைடு வந்து இது வந்து ரொம்ப வந்து அரிசி வந்து கிளறக்கூடாது, உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த கறி வதங்குற கேப்லேயே நான் அந்த சட்டு நான் எடுத்திருக்கேன்ல ஒரு பாட் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு ஆல்ரெடி. அதில் வந்து ஒரு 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 படி இருந்துச்சு, ஒரு உலக்கு இருந்துச்சு. அதில் வந்து 1.5 இது வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ நான் வந்து ஒரு இது வந்து ஒரு சட்டி வந்து தண்ணி காய வச்சு வச்சுருந்தேன், நல்லா கொதிக்க வச்சு வச்சாச்சு.
எப்படியா எழுதுடா.
அந்த தண்ணியை ஊற்றி அரை சட்டி தண்ணி ஊற்றப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை கழுவி நம்ம அதில் போட்டுற வேண்டியதுதான்.
காரமாக அதான் போட்டு அதான் ரேட் வந்து 500 ரூபா.
அரிசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப கிளறக்கூடாது பாஸ்மதியை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுட்டு அரிசி வந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேலு வந்து நான் நார்மல் சிம்மில் வந்து ஒரு 20 நிமிஷம் வச்சு தம் விட்டு இறக்கிட்டேன்.
அந்த டேபிள் வந்து ப்ரீபே பண்ணிடுறேன். ஆ சரிங்க. ஆ ஓகே.
அரிசி ஒன்றோட ஒன்று உடையாமல் நல்லா சூப்பராக வெந்துருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண மாதிரியே இல்லை, ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு இன்றைக்கி சாப்பாடு. டேஸ்ட்டுமே சரி, டேஸ்ட்டு வைஸுமே வந்து எப்பயும் போல் நார்மல் சூப்பராக இருந்துச்சு பாஸ்மதி ரைஸு. ரொம்ப கிளறி விடக்கூடாது, உடஞ்சி போயிடும். உங்களுக்கு முழுசு முழுசாக அரிசி வேணும்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நார்மல் சிம்மில் வச்சு 20 நிமிஷம், கரெக்டாக 20 நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இந்த பாஸ்மதி ரைஸு தம் பிரியாணி ரெடி ஆயிரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உடையாமல் அரிசி நல்லா நீள நீளமாக சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், செமையாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுன்றதையும் எனக்கு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது நான் வந்து எப்பயுமே ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி எப்படி சமைப்பேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.